ரொம்பவே ரேர் கலெக்ஷன் எல்லாமே நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய பேர் வந்து எதிர்பார்த்திருந்த வெரைட்டிஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்திருக்கு. அதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பேக்கில் வந்திருக்கு, டென் கேஜி பேக்கில் வந்திருக்கு. நீங்கள் வாங்கி அப்படியே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோர்டீன் இன்ச் வந்து பாட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற பிளான்ட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் இன்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே ரேர் கலெக்ஷனு. இது வந்து டச் டைப்பில் வந்து பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸ் வரையும் ஃப்ளவர்ஸ் வந்து கொட்டாமல் வந்து இருக்குங்க. இது ஃப்ளவர்ஸ் வந்து ப்ளூம் ஆகிருக்கிறது வந்து கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்கும். ரொம்பவே டார்க் ரெட்டு, லைட் வந்து ஷேடோ, ஒயிட் ஷேடோ மாதிரி வந்திருக்கும். இதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் இன்ஸ்டியூஷன் இருக்குது, இன்னொன்று வந்து பிங்க் இன்ஸ்டியூஷன் இருக்குது. இப்போதைக்கு ரெட் கலர் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹனி டிஜோன்னு சொல்லுவாங்க. ஹனி டிஜோன் இந்த பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹனி டிஜோன், ஹனி பர்ஃப்யூம், அதுக்கப்புறம் ஹனி டூப்ரி, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே வந்திருக்கு. இதில் இருக்கிற பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹனினாவே ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இதில் எல்லாமே நல்ல ஃப்ரேக்ரன்ஸு, ரொம்பவே ரேர் கலெக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் கலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டார்க் வந்து கலர்ஸ் வந்து இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இதில் வந்து மூணு டைப்புமே நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஹனி பர்ஃப்யூம் இருக்குது, ஹனி டிஜோன் இருக்குது, அதுக்கப்புறம் ஹனி டூப்ரி. இந்த மூணு கலர்ஸுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே டென் கேஜி பேக்கில் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு டூ ஃபீட் ஹைட்டில் நல்ல புஷ் டைப்பாக வந்து இருக்குது. பிளான்ட் எல்லாமே டென் கேஜி பேக்கில் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறமா கடைசியாக பார்க்குற பிளான்ட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்மீனா அப்படின்னு சொல்லுவாங்க. பஸ்மீனான்றதை பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதில் ரெண்டு டைப் இருக்கும். ஒன்று வந்து ஒயிட் வித் பிங்க் வந்திருக்கிறது பஸ்மீனா, இன்னொன்று வந்து க்ரீன் வித் பிங்க் வந்திருக்கிறது மினி ஈடன்னு சொல்லுவாங்க. மினி ஈடன்ன்றது பட்டன் டைப்பு, பஸ்மீனான்றது பெரிய சைஸ் ஃப்ளவர்ஸுங்க. நல்லா வந்து கொத்து கொத்தாக பூ பூக்கும். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் வரையும் ஃப்ளவர்ஸ் வந்து கொட்டாமல் வந்து அப்படியே இருக்கும். பிளான்ட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து நைட் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே ரேர் கலெக்ஷன் சொல்லலாம். இது வந்து மேலே வந்து ரெட் கலரு, அடியில் வந்து கொஞ்சம் ஒயிட் கலர் வந்து ஷேடாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ரேர் கலெக்ஷன், ரொம்பவே ரேரான பிளான்ட்டு. இதுவும் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டென் கேஜி பேக்கில் வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா சிக்ஸ் இன்ச் பாட்டில் வந்து கூட கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஜாப்பனீஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் வந்து பிங்க்கு, லைட் வந்து ஒயிட் ஷேடோ வந்திருக்கும். இந்த பிளான்ட் வந்து மினிமம் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து குல்கந்து பன்னீர்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ரேர் கலெக்ஷனான பன்னீர் வந்து கொண்டு வந்திருக்கோம். எயிட் இன்ச் பாட்டில் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பன்னீர் வந்து ஒரு பாட்டில் வந்து ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்கும். மினிமம் ஒரு இருபது மொட்டு, அப்படி இல்லைன்னா முப்பது மொட்டு வந்து எதிர்பார்க்கலாம். ஒரு பிளான்ட் வந்து செப்பரேட்டாக வந்து எடுத்து வச்சே காட்டுறேன். அதில் எவ்வளோ பட்டு இருக்குன்னு பாருங்கள். க்ரீனிஷாக வந்திருக்கு. ரொம்பவே ஆல் டைம் சீசன், எப்பயுமே வந்து பூ பூத்துட்டே இருக்கும். ஒன்ஸ் வந்து நீங்கள் பூத்துட்டு அப்புறம் வந்து கட் பண்ணி விடணும் அவசியமே கிடையாது. நல்லாவே வந்து பூ பூக்கும். ஃப்ரெஷ் பிளான்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம். எந்த வந்து கிராப் பண்ணி நிறைய பேர் வந்து கிராப் பண்ணியிருந்தால் அதுக்கப்புறமா வந்து ஃப்ளவர்ஸ் வைக்கணுன்றது நிறைய பேருக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கும். பட் ஆனால் இது வந்து கிராப் பண்ணாத போது ஃபஸ்ட்டு டைம்லேயே இந்த அளவுக்கு வந்து ஃப்ளவர்ஸ்னால் நீங்கள் வந்து ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிங்கன்னா இதோட ரெண்டு மடங்கு வந்து ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பன்னீரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வருங்க. எயிட் இன்ச் பாட்டில் பெரிய பிளான்ட்டாகவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது.